ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
டேய் ஏன்டா பாட்டு ஆஃப் பண்ண?
ஏன்டா இப்படி பண்ற?
டேய் நம்ம போற இடம் அப்படிடா.
டேய் என்னடா காஸ்டியூம் இது? எவனாவது நைட்ல கூலிங் கிளாஸ் போடுவானா? உனக்கு என்ன கண்ணா தெரியல?
ஆமாண்டா மச்சான், கிளாஸ் போட்டதுல இருந்து கொஞ்சம் அப்படிதான் இருக்குது. நானே குத்து மதிப்பு தாண்டா பாத்துட்டு வரேன், எதுவும் தெரியல.
அப்புறம் இதுக்குலாம் அந்த பில்டப் கொடுத்துட்டு இருக்க? டேய் முதல்ல அந்த கிளாஸை கேட்டுடா, கருங்குரங்கு கண்ணாடி போட்ட மாதிரியே இருக்க மச்சான்.
டேய் உனக்கு பொறாமடா, நான் இம்புட்டு அழகா இருக்கேன்னு. கடவுளே, என்ன எதுக்கு இம்புட்டு அழகா படைச்சீங்க?
இது மட்டும் கடவுள் கேட்டார்னா சாரி பண்ண தூங்கிட்டு இருக்கும்போது உன்னை படைச்சிட்டுன்னு சொல்லுவாரு.
நீயே இப்படி பாக்குறத பார்த்தா நான் அம்புட்டு அழகாவா இருக்கேன்? ஐயோ எனக்கே வெக்க வெக்கமா வருதே.
போடா, உன் வெக்கத்துல சாணி கரைச்சி ஊத்த.
போடா டேய், நீயே இப்படி பாக்குறனா அங்க இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் என்ன வச்சுக்கன்னு வாங்காம பார்க்க போறாங்க.
ஆமாண்டா, பின்ன பார்க்க மாட்டாங்களா என்ன? ஏதோ பேர் தெரியாத ஜந்து ஒண்ணு வந்திருக்குன்னு பார்க்கதான் செய்வாங்க.
ஏன்டா ஏன் நான் என்னென்ன கனவு கண்டுட்டு இருக்கேன் தெரியுமா?
அதான் தெரியுமே, ரெண்டு நாள் அதே பாட்டு தானே பாடிட்டு இருக்க.
நம்ம போற இடம் அப்படிடா, கோவாடா. கோவானா சும்மாவா? என்னால ஒரு இடம் இருக்க முடியல மச்சான்.
டேய் இரும, சீட் பெல்ட் போடு, விழுந்து தொலைச்சிட்டு போற.
இப்ப நினைச்சாலும் கிளுகிளுப்பா இருக்குடா.
எது நீ கீழே விழுத்து நினைச்சாவா?
அது இல்லடா, கோவாக்கு போறது நினைச்சாடா.
அதுக்கு நீ உயிரோட போகணும்ல, உன்னாலதான் ஒரு இடம் இருக்க முடியலன்னு சொல்றியே, அதான் சீட் பெல்ட் போட சொன்ன.
ஓகேடா, கோவா போயிட்டு நல்லா சுத்தி பாக்குறோம். அப்புறம் மச்சான் திடீர்னு ஒரு பொண்ணு வந்து என்னை பிடிச்சிருக்கு, எனக்கு ப்ரப்போஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிடுச்சுன்னா நீ எதுக்கு வருத்தப்படக்கூடாது, ஓகேவா?
ம் ஓகேடா, நான் எதுக்கு வருத்தப்பட போறேன்? அப்போ நீ அந்த இடத்துல தான் வர.
Yes of course.
விளங்கிடும்.
ஆனா கொஞ்சம் வருத்தமா இருக்கு, நீ ரிட்டர்ன் தனியா வரணும், ஒரு மாதிரி இருக்கும்ல. நீ ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு கால் பண்ணு. நான் ஃப்ரீயா இருந்தா கால் எடுத்து பேசுறேன். இல்ல
இல்லைன்னா
நான் உனக்கு மெசேஜ் பண்றேன்டா.
எப்படி நான் டிரைவ் பண்ணிட்டே உனக்கு மெசேஜ் பண்ணணும்?
ஆமாண்டா, உனக்கு நான் கம்பெனி கொடுப்பேன்ல.
மேரேஜுக்கு அப்புறம் நான் அங்கேயே செட்டில் ஆயிடுவோம் மச்சான். அப்பப்போ உன்னை பார்க்க வரேன் என்ன?
அப்படியா மச்சான், என்ன ஒரு பாசம்.
ஆமாண்டா, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அப்புறம் என்ன பண்றது? சீதை எங்க இருக்காளோ ராமனும் அங்கதானே இருக்கணும்.
என்ன டேய், நீ ரொம்ப ஓவரா போறடா. அப்புறம் நீ தான் ரொம்ப ஃபீல் பண்ண போற, பாத்துக்கோ.
ஏற்கனவே வந்துச்சுடா ஃபீலிங், லவ் ஃபீலிங்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ்.
அந்த பொண்ணு சொன்னதுக்காக நீ அந்த பொண்ணை பார்க்க போற?
ஆமாண்டா.
நீ அப்படிப்பட்ட பையன் இல்லையே, என்ன காரணம் சொல்லு?
அந்த பொண்ணு வாய்ஸ் கேட்டதும் ஏற்கனவே ரொம்ப பழக்கமான மாதிரியே இருக்குடா. என்னமோ இருக்கு, அதான் பார்க்கணும்னு எனக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கு.
என்ன சொல்ற?
ஆமாண்டா, அந்த பொண்ணோட வாய்ஸ் என்ன தூங்க விட மாட்டேங்குது. பார்க்கணும் பார்க்கணும் ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த ஃபீலிங் புதுசா இருக்கு. எனக்கு என்னமோ அந்த பொண்ணை பார்த்தே ஆகணும். எனக்கு என்னமோ நான் தேடிட்டு இருக்க பொருள் எனக்கு கிடைக்க போகுதுன்னு தோணுது.
என்ன இப்ப சொல்ல வர? அது உங்க அத்தை பொண்ணா இருக்கும்னு நினைக்கிறியா?
தெரியல மச்சான், என் குண்டம் கூட இருக்கலாம், இல்ல அங்க கூட இருக்கலாம். எனக்கு என்னமோ நான் பார்க்க போறேன்னு தோணிட்டே இருக்கு.
இதுவரை எங்கிருந்தா இதயமும் உன்னை கேட்கிறது. பெண்ணே எங்கே மறைந்திருந்த என்னுள் எப்படி நுழைந்து கொண்டா? நான் சிரித்து மகிழ்ந்து சிலிர்க்கும் வரத்தை நீ கொடுத்தாய். நான் நினைத்து நினைத்து ரசிக்கும் களத்தை நீ அணைத்தாய். நிஜம்தானே கேளடி, நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி நீ என்.
டேய் மச்சான், என்னடா ரெடி ஆகாம இருக்கா? ரிசப்ஷனுக்கு டைம் ஆகுதுடா, கிளம்பு. டேய் வாங்கிட்டு தான் சொல்றேன். என்ன டல்லா இருக்க? என்னாச்சு உனக்கு?
ம், ஒன்னும் இல்லடா.
கல்யாணம் உனக்கு தான்டா, வேற யாருக்கும் நான் இருக்க? நீ ஹாப்பியா எடுத்துக்காம இருக்க? எதுக்கு நீ போக மாட்ற? ஏன் மேரேஜுக்கு ட்ரெஸ் எடுக்க கூட நீ போகல? உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலையா? உன்கிட்ட தான் கேட்கற, சொல்லு.
இங்க யாருக்கும் அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையது இல்லை. போற போக்குல நம்ம அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கிறோம். எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி எதுவும் நடக்காதுல்ல. நம்ம அதுக்கேற்ற மாதிரி பழகிக்கணும். நினைச்சதெல்லாம் நடந்துருச்சுன்னா கடவுள் எதுக்கு இருக்காரு? யார் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு கடவுளுக்கு தானே தெரியும். பிடிச்சதோ பிடிக்கலையோ, ஆனா எல்லாம் மாறிடும்.
அப்படின்னா இப்படி என்ன சொல்ல வர? உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையா? அம்மாவுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்க போறியா? டேய், உனக்கு பிடிக்கலன்னா சொல்லியிருக்கலாம்ல. உன் மனசுல யாருன்னா இருக்காங்களா என்ன?
இருந்தும் இல்லாத மாதிரி தான். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை வினோ.
நான் வேணா அம்மா கிட்ட சொல்லவா? உனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிட்டு உன்னால எப்படி ஹாப்பியா இருக்க முடியும்?
டேய், லூஸ் மாதிரி எதனா பண்ணாத. எனக்கு பிடிச்சிருக்கு, போதுமா? அம்மா பாத்தியா எவ்வளவு ஹாப்பியா இருக்காங்க. இந்த சந்தோஷம் எப்பயும் இருக்கணும்.
டேய் நீ
வினோ, நீ போடா, நான் ரெடி ஆயிட்டு வரேன்.
இல்ல மச்சான்.
போடா.
ம் ஓகேடா.
அசோக், விடிஞ்ச உனக்கு கல்யாணம். நீ எதுக்கு தேவையில்லாதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க? முடிஞ்சு போனதை நினைக்கிறது எந்த யூஸும் இல்லை. எல்லாம் மறந்துடு. நடக்காத எதுக்குடா நீ நினைச்சிட்டு இருக்க? இது சொல்லாத காதல். இதுக்கு நீ இவ்வளோ ஃபீல் பண்றது நல்லதில்லை. இதோட எல்லாத்தையும் அழிச்சிடு. உன் லைஃப்ல சில்லுன்னு காத்து இல்லை.
உள்ளம் கையில் தேடி பார்த்தேன், ஆயுள் ரேகை இல்லையே. கனவு மட்டும் எனக்கு உண்டு, கண்ணை காணவில்லையே. கடற்கரை மணலில் எல்லாம் காதல் ஜோடி கால் தடம். எந்தன் பாதம் எங்கே வைப்பேன் வந்து சொல்வாய் என்னிடம். ஒரு வீணையை கைகளில் கொடுத்து என் விரல்களையே நடி பறித்து விட்டாய். ஒரு காதல் நாடகம் நடத்தி அடி நீ என்னை திரையிட்டு மறைத்தாய். கண்ணாடி பொம்மை ஒன்று கல் மீது விழுந்தது என்ன?
டேய் மச்சான், எப்படா வந்த?
நான் வந்து ஒரு மணி நேரம் ஆகுது. உனக்கு கால் பண்ணா நீ எடுக்கவே இல்லை. என்ன பண்ணிட்டு இருந்த?
இல்லடா, கொஞ்சம் பிஸி, வேலை இருந்தது.
என்ன பிஸியா? நிபிதா எங்க இருக்காங்கன்னு பாக்குறது உனக்கு ஒரு வேலை பாத்தியா?
போடா, நானே அவ்வளவுதான் தேடிட்டு இருக்கேன். வந்தப்போ பார்த்தேன் மச்சான், அதுக்கப்புறம் ஆளையே காணோம். நானே மண்டபத்தையும் ஒரு ரவுண்ட் வந்துட்டேன். எங்கதான் போனானே தெரியல.
டேய், நீ ரவுண்டு வராம இருந்தா தான்டா ஆச்சரியம். வந்தா அதுல ஒரு ஆச்சரியமும் இல்ல. நீ என்ன பேசவா போற? பார்க்க தானே போற. அதுக்கு எதுக்கு இவ்வளவு சீன் போடுற? ஏன் மச்சான் அப்படி இருக்க? லவ் சொல்லலாம்ல. சொல்ல மாட்டான்னு ஆனா பாத்துக்கிட்டே இருப்பானா.
டேய், நானே கண்ணாலே சொல்லுவேன்டா.
எப்படி? கண்ணால சொல்லுற கையால சொல்லுற ஓகேன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிறா அவ, ஓகேன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிறா. கண்ணால சொல்றேன் காதால சொல்றேன்னு வாய் திறந்து சொன்னதானே அந்த புள்ளைக்கு புரியும். சொல்லாமலே அந்த புள்ள ஓகே சொல்லல ஓகே சொல்லலன்னு புலம்ப வேண்டியது. சொல்லி தொலைங்கடா, வாயை திறந்து சொல்லி தொலைங்க. வாயை திறந்து சொல்லிடுடா. எத்தனை நாள் அப்படியே பாத்துக்கிட்டே இருக்க போற? ஏய், வாங்கிட்டு தான் சொல்றேன், கேக்குதா இல்லையா? எங்க பாத்துட்டு இருக்கான்? அது சரி.
என்ன நான் பாட்டுக்கு பேசிருக்கேன், இவன் எங்கேயோ பாத்துக்கிட்டு இருக்கான். எங்க?
ஆகா, மேட்ரு இங்க இருக்கா? யோ, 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 யோ. என்ன முட்டையை விட்டுக்கிட்டு மறுபடியும் இங்கே பாக்குறா? அம்மாடி, காம பார்வையாளருக்கு.
வா நிவி, கி வா, எல்லாம் நம்ம பசங்க தான்.
என்ன அம்மா, அப்பா எங்கம்மா?
டேய் சரோ, என்ன?
ஏய் சோடா புட்டி, நீ தானே சொன்ன நம்ம பசங்கன்னு, அதான் அப்பா எங்கன்னு கேட்டேன்.
அட மலை குரங்கே, என்ன வார்த்தை சொல்லிட்ட? இருடா உனக்கு இருக்கு எரும மாடு. கேக்குறான் பாரு கேன பையன் மாதிரி கேள்வி. நிவி வா, இன்னும் எவ்வளவு நேரம் அங்கே நிக்க போற? வா.
அடியே நீ யாரடி என் போதை தேனே. மீண்டும் பௌர்ணமி கொஞ்சம் நில்லு.
ஏ சீனியரே, கையடியே.
பெண்ணே பெண்ணே உந்தன் கையில் நானும் கூடும் நேரம் விட்டு செல்லாதே.
டேய் டேய் டேய், இங்க பாருடா. அடே அடே, கையெடுத்து தலையில மூச்சு அடைக்குதே, மூச்சு விட முடியல.
கண்ணே கண்ணே மீண்டும் காலம் வேண்டும் வாராயோ அருகிலே.
அட பாவி கொலைகாரா, கொஞ்ச நேரத்துல என்ன கொல்ல பாத்துட்டியா? யோ பைத்தியம் முடிச்ச சீனியரே, என்ன கொல்ல பாத்துட்டீரே. ஹலோ, என்ன ஃப்ரீஸ் ஆயிட்டாரா? நிபிதா நீ போ.
ஏன் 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 போ- போறீங்க?
யோ, இவ்ளோ நேரம் நான் பேசுனது உங்க காதுல விழல, இப்ப மட்டும் விழுதோ?
இமையா, நீ எப்போ வந்த?
எப்போ வந்தனா? கொலைகார என் சோழி முடிக்க பார்த்ததும் இல்லாம எப்ப வந்தனா கேக்குற? உங்களை
ஆ அம்மா, ஏன் லூஸ் எதுக்கு கிள்ற?
உங்களை கிள்ளி இருக்க கூடாது, கொன்னு இருக்கணும். ஆளை பாருடா.
இமையா, என்ன ஷோரூம் பொம்மைலாம் வந்திருக்கு?
இமையா போலாமா? ஏன் நிபி இரு போலாம். இல்லை இமையா, இதெல்லாம் போட்டு எனக்கு பழக்கம் இல்ல, ஒரு மாதிரி இருக்கு, நான் போட்டுமா? என்ன நிபி இப்படி சொல்ற? இந்த ட்ரெஸ் உனக்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? நீ ரொம்ப அழகா இருக்க. நம்ம ரெண்டு பேரும் மேட்சிங்கா ஒரே மாதிரி போடணும்னு சொல்லிட்டு தான் எடுத்துட்டு வந்தேன். பார்த்தா நீ இப்படி சொல்ற. எவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்கு போட்டு விட்டேன். இரு.
என்ன இமையா பொம்மை பேசுது? ஓ, இது பேசுற பொம்மையா? வேற என்னடா பண்ணும் சொல்லு இமையா, வேற என்ன செய்யும்?
ஆ, ரொம்ப ஓவரா பேசினா பல்ல கைட்டு கையில கொடுக்கும்.
ஓஹோ, ரவுடி பொம்மையா? Okay okay.
அடே, நீ எதுக்கு பிளான் போறேன்னு தெரியும், கொஞ்சம் அடங்கு. டேய், இப்படி நிபிதா என்ன கலர் ட்ரெஸ் போடுறாங்க அதே கலர் நீயும்? யார் உனக்கு சொல்றது இதெல்லாம்?
இதெல்லாம் தானா அமையுதுடா. இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது?
நீ ஒரு பைத்தியம்னு தெரியுது.
எனக்கு நிபிக்கும் எப்படி கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகுது பாத்தியா?
தூ, ரொம்ப அளக்காதடா. யார் பார்த்த வேலை? இமையா தானே? ம், தெரியும்டா, பல்ல காட்டாத. இமையா, ட்ரீட் இருக்குல்ல?
ஆ இருக்குடா சரோ.
ஆ அப்படியா? என்னென்ன இருக்கு?
அதுவா சரோ, நிறைய ஐட்டம் இருக்குடா. சோறு இருக்கு, குழம்பு இருக்கு, கூட்டு இருக்கு, ரசம் இருக்கு, பொரியல் இருக்கு, அப்பளம் இருக்கு, ஏன் வடை கூட இருக்கு.
ஆ, உன் மண்டையில புதர் இருக்கு. நான் என்ன கேக்குறேன், நீ என்ன சொல்ற?
இதுக்கு மேல வேற என்னடா வேணும்? ஓ, உனக்கு நிலா சோறு வேணுமோ?
இல்லடி, நீதான் குழம்பு வேணும். ஏன்டி இப்படி படுத்துற? Bachelor party.
அடி எருமை, கல்யாணம் எனக்கடா பேச்சுலர் பார்ட்டி கொடுக்க?
நானும் வரணும், பேச்சுலர் பார்ட்டிக்கு தான் வந்தேன் தெரியுமா? நீ தான் எல்லாம் இருக்குன்னு சொன்னல.
அடி மழை குரங்கு, நான் சாப்பாடு தானே இருக்குன்னு சொன்னேன், ஆளை பாருங்கடா.
அப்போ பார்ட்டி இல்லையா?
கொஞ்சம் பாயாசம் என்ன தரேன், குடிச்சிட்டு போ.
ஏ சோடா புட்டி, நீ தானே கூப்பிடுற, அப்படின்னா நீ தான் கொடுக்கணும்.
போடா டேய் போடா, பார்ட்டி தான் கொடுக்க முடியாது. வேணா பால்டாயில் வாங்கி தரேன். சண்டை போட்டுக்காம ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி பாதி குடிச்சுக்கோங்க. சீனியர், இதெல்லாம் உங்க வேலை தானா?
ஐயோ இமையா, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. I am gentleman.
யோ சீனியரே, நல்ல ஆளுதாயா நீ? நீ ஜென்டில்மேனா? என்கிட்ட கலர் இதுக்கு தான் கேட்டியோ?
ஆமா இமையா.
தெரிஞ்சிருந்தா மாத்தி சொல்லியிருப்பேன். யோ சீனியரே, என்ன வேலை பார்க்க வைக்கிற பத்திரா? நீர் என்ன லவர் ஆக்கிட்ட யூஸ் பண்றீரு?
என்ன இமையா எப்படி சொல்லிட்டியே? இது காதல் சேவை.
ஆ மண்ணாங்கட்டி போயா, இது என்ன கதைனே தெரியல.
இமையா, இது ஒரு காதல் கதை. எப்படி
இது காதல் கதை இல்ல, காணாம போன கதை. ஆளை பாருடா. யோ சீனியரே, சேம் டு you. எனக்கு நல்லா பெரிய சாக்லேட்டா வாங்கி தரணும். வாங்கி மட்டும் தரல அப்புறம் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க.
சாக்லேட்டா? அப்படின்னா என்ன?
ஓ, சாக்லேட்னா என்னன்னு தெரியாது.
ஆமா இமையா, எப்படி இருக்கும்?
ஆ சாணி மாதிரி இருக்கும்.
ஓஹோ அதுவா? அதான் வீட்டுல நிறைய இருக்கே. ஏமியா, உனக்கு ஃப்ரீஸ் பண்ணி கட்டியே வேணுமா, இல்ல மெல்ட் பண்ணி கையில ஊத்துற மாதிரி வேணுமா?
ஆ சூடா வேணும்.
அதுக்கு என்ன இமையா, ரெடி பண்ணிடுவோம்.
ஓ அப்படியா? ரெடி பண்ணி பார்சல் கட்டி கொடுங்க, நான் உங்க ஆளுக்கு கொடுக்குறேன்.
என்ன சொல்ற?
ஆ கேட்டது உங்க ஆளு தான்.
அப்படியா? சொல்லவே இல்ல.
அதான் இப்ப சொல்லிட்டல.
சாக்லேட் என்ன சாக்லேட்? உன்னை சாக்லேட்டே குளிக்க வைக்கிறேன்.
யோ என்ன சாக்லேட் குளிக்க வைக்கிறா?
ஐயோ இல்லைமியா, உன்னை சாக்லேட்லேயே குளிக்க வைக்கிறேன்னு சொல்ல வந்தேன். டேங்க்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சுமா.
போயா, நல்லா சொன்னீரு. ஒரு சாக்லேட் தாம கேட்டேன், அதுக்கு என்னென்ன சொல்றான் பாருங்க. எனக்கு சாக்லேட் சாப்பிடணும்னு எண்ணமே போயிடுச்சு.
இம்மியா, அப்ப நீ பார்ட்டி கொடுக்க மாட்டியா?
டே தொடப்பூச்சி, உன்னை கொல்ல போறேன். பாட்டிக்கு பிறந்த பண்ணி பாட்டை இருந்தா நான் வாங்கி உங்க வாயில ஊத்தணும். சீனியர் எப்படி இருக்க? இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு, ஆனா மூஞ்சி மட்டும் கொஞ்சம் அடி வாங்கின மாதிரி இருக்கு.
போடா. சீனியர் நீங்க சொல்லுங்க.
ம் நல்லா இருக்கு. பட் பூ மட்டும் குறையுது.
என்ன அப்ப பூ வச்சா தேவதை போல இருப்பனா? மாமா
ஹாய் கவி.
யோ தடியா ஒத்துக்குச்சு. அப்போ பூ தான் குறையுது. மாமா ஆமா வந்துட்டா. இருடி உனக்கு இருக்கு இன்னைக்கு.
என்னம்மா?
சீனியர் பூ மட்டும் தானா இல்ல வேற எதனாவா? நல்லா பார்த்து சொல்லுங்க. என்ன நல்லா பார்த்து சொல்லுங்க சீனியர்.
இல்ல பூ மட்டும்தான்.
ஓகே சீனியர், நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, நான் போயிட்டு பூ வச்சுட்டு வரேன். அப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆமா, இந்த பரட்டை தலையில பூ வச்சுட்டாலும் நல்லா கொரில்லாவுக்கு பூ வச்ச மாதிரி இருக்கும். ஆமா கவி, உனக்கு வச்சா அப்படிதான் இருக்கும். அக்கா எனக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். உங்க மண்டை புதர் மண்டை மாதிரி இருக்கு. அதுல பூ வச்சா தெரிய போறதில்ல, எங்கன்னா போய் மறைஞ்சிக்கும். சீனியர் எனக்கு பூ வச்சா நல்லா இருக்கும்ல?
ஆ நல்லா இருக்கும்.
என்னம்மா கவி கேட்டுச்சா? ஆமா.
என்னம்மா?
அப்ப எனக்கு பூ வச்சா நல்லா இருக்காதா?
ம் நல்லா இருக்குமா கவி?
அப்ப அக்கா கதற சத்தமா சொல்லுங்க. சீனியர் மாமா சொல்லுங்க. சீனியர் சொல்லிதான் பாருங்களா. மாமா இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா? சீனியர் மாமா, சீனியர் மாமா.
என்னடா நடக்குதுங்க? இந்த மூஞ்சிக்கு இவ்வளோ டிமாண்டா? உங்க அக்கா பொறுக்கு ஒரு அளவே இல்லையா?
மாமா சீனியர் மாமா என்ன இது? சீனியர் என்ன கலர் ஷர்ட் மாமா இது? ஏமா காலேஜ் தானே படிக்கிற, என்ன கலர் கூடமா தெரியல? இமியாக்கா எனக்கெல்லாம் தெரியும், நான் உங்ககிட்ட கேட்கல. நானும் உங்ககிட்ட சொல்லல, பொதுவா சொன்னேன். மாமா சட்டியை கழட்டுங்க.
என்னம்மா பேசுற? சட்டியை கழட்டணுமா?
கவிமா என்ன சொல்ற?
இந்த கலர் ஷர்ட் நல்லா இல்ல, கழட்டுங்க.
கவி வீட்டுல நல்லா இருக்குன்னு சொன்ன.
அப்ப சொன்னேன், இப்ப நல்லா இல்ல, கழட்டுங்க.
என்ன இவ கழட்டுங்க கழட்டுங்கன்றா? சட்டை இல்லாம தெரியுமா?
ஏய் கவி, என்ன பேசிட்டு இருக்க? கொஞ்சம் பார்த்து பேசு. அக்கா உங்களுக்கு தெரியாதுக்கா, நீங்க அமைதியா இருங்க.
கவிமா இப்ப இருக்கட்டும், நான் காலையில மாத்திக்கிறேன்.
மாமா எனக்கு தெரியாது. இப்ப நீங்க வீட்டுக்கு போயிட்டு பர்பிள் கலர் ஷர்ட் போட்டுட்டு வரீங்க.
கவிமா வீட்டுக்கு போயிட்டு வரதுக்காட்டி ரிசப்ஷனே முடிஞ்சிடும்.
இருக்கட்டும் மாமா, நீங்க போயிட்டு வாங்க. ஆமா நீங்க இந்த பக்கம் வாங்க. ஆமா அவ பக்கத்துல நிக்கவே இன்னும் வசதியா இருக்கும். என்னக்கா மேட்சிங் மேட்சிங்கா போட்டு என் மாமா வாட்டி போட பாக்குறீங்களோ? <laughs> ஆமாண்டி, இப்ப என்ன அதுக்கு?
அடியே வாடி என் சக்லாத்தி மாமா சக்லாத்தி, நைட்ல நூறு பாக்குறியாடி? ஓடி போற என்னமெல்லாம் வச்சுக்கிட்ட அப்படியே ஜம்ப் பண்ணி வந்து ஒரே மிதி, அப்புறம் லாரியில அடிபட்ட நாய் மாதிரி நஞ்சு நஞ்சு சொல்லிட்டாமா.
என்னடா நடக்குதுங்க? உனக்கு இவ்வளோ பெரிய போராட்டமா நடக்குது? எங்க அந்த மூஞ்ச காட்டு பாக்கோ. பூ இந்த மூஞ்சி காடு இவ்வளோ பெரிய அக்கா போற? என்ன மச்சான், சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா இல்ல மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா? நம்ம மேஸ்திரிக்கு எந்த வீடு தான் பிடிக்குமோ?
மச்சான், உன் காட்டுல மழை தான்டா.
டேய் நீ வேற ஏன்டா? நிபிதா வேற என்னதான் நினைக்கிறாங்கன்னே தெரியல.
மச்சான், உன்னை பார்க்கும்போது கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
நிபிதா,
ஆமா வருண், எதுக்கு உங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க?
அதுவா அவங்களுக்கு போர் அடிக்குதான். அதான்
என்ன என்ன நடக்குது?
எனக்கே புரியல எதுக்குதான் இப்படி பண்றாங்கன்னு. என்னை வச்சு நல்லா காமெடி பண்றாங்க.
என்ன வருண் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க? பேசி விலக்கி விடுங்க.
யாரு, நானா?
ஆமா வருண் போங்க.
நான் மட்டும் இப்ப போனா என்ன உண்டுலன்னு ஆக்கிடுவாங்க.
என்ன வருண் பாத்துட்டே இருக்கீங்க? போங்க.
ஆ போறமா. இமையா,
இங்க பாருங்கக்கா, நீங்க என்ன சொன்னீங்க செகண்ட் எபிசோட்ல? லவ்னு எனக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னீங்களே, அப்படியா சொன்ன? என்ன அப்படியா சொன்ன? இங்க பாருங்கக்கா, நீங்க இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க நைட்டு நீங்க தூங்கும் போது உங்க புதர் மட்டும் காலி மண்டியா தான் இருக்கும். மொத்த முடி இருக்காது, மொத்த முடி என் கையில இருக்கும். என்னடி சொன்ன? நானும் சின்ன பொண்ணு பார்த்தா ரொம்ப பண்ற. அன்னைக்கு என்னன்னா என்ன க்ளோஸ் பண்ண பார்த்த, இன்னைக்கு என்னன்னா மவளே உன்ன உன் குதிரால வெட்டல பாருடி. என்ன போக்கா ஓடிட்டல? அடியே உன்னை விட மாட்டேன்டி, இருடி பின்னாடியே வர.
டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, உன் உசுறு என் கையில தான். என் கையில தான்.
ஐயோ எல்லாத்துக்கும் காரணம் நீதாயா? பண்ணதெல்லாம் பண்ணிட்டு பழைய கட்டிட்டு இருக்கீரு உங்களை.
ஏ அருணசு,
ஆ
ஒரு பெண்ணின் கண்களை ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ நெருக்கமா பார்க்குறேன். கடவுள் என்ன ஒரு மேஜிக் செஞ்சிருக்காரு. பார்த்த உடனே என்னை சிறையில் அடைத்தாய் பெண்ணே. விழிகளால் பேசும் மொழியை யாரிடம் கற்றுக்கொண்டாய்? ஆத்தாடி, என்ன கண்ணுடா சாமி இது. இந்த உலகத்துல வெண்ணிலவே தேவையில்லை, உன் முகமே இருளை ஒளிர வைக்கும். அப்படி ஒரு அழகு. தேவதையே வானத்திலிருந்து இறங்கி வந்தது போல இருக்க. சாரி, உன்னை கேட்காம உனக்கு நான் பூ வைக்க போறேன்.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன். இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை. உன்னை இழந்து விட்டால் எந்த மலரிலும் தேனில்லை, தேனில்லை.
அடி இங்க பாருடா, என்னடா பண்ற?
இது கனவா இல்லை நினைவா?
சாரி நிபிதா, இமைய எண்ணத்துல நான் உங்க மேல விழ நீங்க கீழே விழ போனீங்களா, அதான் உங்களை பிடிச்சேன்.
உண்மை கிள்ளி உண்மை தெளிந்தேன்.
சாரி.
ம் பரவாயில்ல.
உன்னை பார்த்தெந்தன் தாய்மொழி மறந்தேன்
பரவாயில்ல. ம் சரிங்க.
அடே பண்ணி, அவங்க போய் அரை மணி நேரம் ஆகிடுச்சு, இன்னும் என்ன அங்கேயே பார்த்துட்டு இருக்க?
கண்ணாலனே கண்ணை நேற்றோடு காணவில்லை.
டேய் இருமை, என்ன வேலை பார்த்துருக்க? பண்ணதெல்லாம் பண்ணிட்டு பல்லவ காட்டுற, பூ வைக்கிற.
ஆமாண்டா, தாலியே கட்ட போறேன், பூ வைக்க மாட்டேன்னா என்ன?
என்ன அதுக்கு முன்னாடி எனக்கு பாடை கட்ட போறேன்னு நினைக்கிறேன்.
பாடு தானே, கட்டிடுவோம்.
அதுக்கு தான் பிளான் பண்றேன்னு தெரியும். உன்கிட்ட தான் பூ இல்லையே, எப்படி உன் கைக்கு பூ வந்தது?
அது வந்து மச்சான், நான் முன்னாடியே பூ எடுத்து என் பாக்கெட்ல வச்சிருந்தேன், நிவிதா கொடுக்கலான்னு.
என்ன?
ஏய் என்னடா பண்ற?
இல்ல பாக்கெட்ல பூ வச்சிருந்தேன்னு சொன்னல, அதான் பூ மட்டும் வச்சிருக்கியா இல்ல பால் பழம் அல்வா எல்லாம் வச்சிருக்கியான்னு பாக்குற. அடி ஊரே இங்க தாண்டா இருக்கு, போற போக்குல என்ன கோத்து விட்டு செருப்படி வாங்கி கொடுத்துட்டு போற.
விடு மச்சான், பாத்துக்கலாம்.
எது என்ன ஊரே சேர்ந்து பொரட்டி பொரட்டி எடுக்கணும், அதை நீ பார்க்க போற. போடா டேய் போடா, இனிமேல் நான் உன் கையை விட மாட்டேன், என் கூடயே தான் இருக்கணும்.
அப்போ நான் பாத்ரூம் போகணும்னா?
ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னாவே போகலாம். நீ விட்டா ஃபர்ஸ்ட் நைட்டே நடத்திடுவ. கல்யாணம் முடியிற வரைக்கும் நீ என் கூடயே தான் இருக்கணும்.